அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி.
தங்கம் கொண்டு
பெத்தவளே மதிச்சா அவன் உத்தமனே தாண்டா, அந்த உத்தமியே மறந்தா அவன் செத்தவனே தாண்டா.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
அம்மா நான் சாகடிச்ச போறேன்னு வந்திருக்கு.
அம்மா
நல்ல பேரை நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கும் சந்தோஷம். மகனே பரசுராமா, போற வழி போக விட்டா புள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம். ஒன்ன நினைச்சி சாமி கிட்டதான் வேண்டி கிடக்கும் இந்த மனமே. மகனே பரசுராமா, ஒன்ன நினைச்சி சாமி கிட்டதான் வேண்டி கிடக்கும் இந்த மனமே. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி. அம்மா நான் சும்மா இல்லடா.
அழாதீங்கம்மா,
அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
அழாம எப்படி அம்மா? ராவு பகல் கண்முழிச்சு நாளும் உன்னை காத்திடுவா, தாலாட்டு பாடி வச்சு தன்மடியில் தூங்க வைப்பா.
அம்மா
உன்னை நான் எப்படி எல்லாம் வளர்த்திருவேன். பிள்ளைகளை தூங்க வைக்க தன்னுறக்கம் தள்ளி வைப்பா, பொண்ண போல உன்னை எண்ணி நாளும் இங்கே காத்திடுவா. கொஞ்சம் பசித்தா நெஞ்சு கொதிக்கும், தாய போலதான் இந்த மனமே. மகனே, கொஞ்சம் பசித்தான் நெஞ்சு கொதிக்கும், தாய போலதான் இந்த மனமே. அன்னையை போல் தெய்வம் உண்டு, அந்த தெய்வத்தை போல் அன்னையும் உண்டு.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேனா யாரும் இல்லடா.
அப்பா பரசுராமா, அம்மா உன்னை வெட்ட பொருடு ஓடி வந்திருக்கிறையே. பத்து மாதங்கள் என் கர்ப்பத்திலே உன்னை சுமந்திருந்து மிக்க வேதனையோடு உன்னை ஈன்றெடுத்து உனக்கு பால் ஊட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்த வளப்பா இந்த பாவி. நீ சின்னம் சிறு வயதிலே தரையிலே நடந்து வரும் பொழுது, தத்தி தத்தி நடந்து வரும் பொழுது தவறி கீழே விழுந்து அம்மா என்று நீ அலறி அழுதால், என் ராஜா உனக்கு என்ன ஆனதோ என்று ஓடி வந்து உன்னை வாரி அணைத்து உன் கன்னத்திலே முத்தமிட்டு உன் கண்ணழகை பார்த்து பார்த்து ரசித்தவளப்பா இந்த பாவி. பெற்றெடுத்த தாயை வெட்டப் போகிறேன் என்று வந்திருக்கிறாயே, தாயிற் சிறந்ததோர் கோயிலும் இல்லை என்ற வாசகத்தை மறந்து விட்டாயா மகனே?
தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதையும் நான் மறக்கவில்லை தாயே, மறக்கவில்லை. ஏம்மா என்னை பெற்றாய்? எதற்கம்மா என்னை பெற்றாய்? என் கரத்தில் நீ மடியவா என்னை பெற்றாய்? அந்த பாவத்தை நான் பெறவா என்னை பெற்றாய்? சொல்லுங்களம்மா, சொல்லுங்க தாயே. அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்தால் பிறந்த போது தாய் வீடு சொந்தம் என்பார்கள். பருவம் அடைந்து திருமணம் முடிந்தால் தாலி கட்டிய கணவன் சொந்தம் என்பார்கள். வயதான காலத்தில் தத்தி தடுமாறும் நேரத்தில் பெற்றெடுத்த பிள்ளைகள் தான் சொந்தம் என்பார்கள். அம்மா, நீ ஐந்து பிள்ளைய பெற்றம்மா, ஐந்து பிள்ளைய பெற்றோம். இந்த கடைசி நேரத்தில் உனக்கு ஒரு பிள்ளையும் துணை இல்லையே தாயே, துணை இல்லையே. ஐயோ, என்னம்மா செய்வே? நான் என்ன செய்வேன்? தாய் என்ற பாசத்தை பார்ப்பேனா? தந்தை கொடுத்த வாக்கை மறப்பேனா? அப்படி பாசத்தை பார்த்தால் ஐயோ ஐயோ, அடே பரசுராமா, வா, உன் தாயை வெட்டி வா, வெட்டி வா என்று கடமை துடிக்கிறது. வேண்டாம் ராமா ராமா என்று பாசம் தடுக்கிறது. நான் பாசத்திற்கு கட்டுப்படுவேனா? கடமைக்கு கட்டுப்படுவேனா? அம்மா வேண்டாம் தாயே, நேரமாகிறது, என் கடமையை நான் செய்ய வேண்டும். சற்று அமைதியாக நில்லுங்கள் அம்மா. தங்களை தொழுத பிறகு தங்களை நான் வெட்டி விடுகிறேன் அம்மா.
கடவுளே, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்?
என் தெய்வமே, என்னை பெற்றவளே மாதா, மீண்டும் ஒரு பிறவி இந்த மண்ணிலே யான் உதிப்பேன் என்றால் தங்கள் வயிற்றில் தான் நான் மகனாக பிறக்க வேண்டும் தாயே. பிறந்த பிறவியை தங்களோடு மடித்து விடுகிறேன் தாயே. என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. இந்த பாவி கொடுக்கும் தண்டையை ஏற்றுக்கொள்ளுங்கள் அம்மா. என்னை மன்னித்து விடுங்கள் மாதா.
ஐயோ, என் மகன் என்ன சாகடிக்க போறானே.
அம்மா, தாயே, அன்னையே, அம்மா, கோவிந்தா, அம்மா,
ஐயோ ஐயோ, என் மகன் என்ன சாகடிக்க போறானே.
அம்மா, போடாதே.
ஐயோ மகனே,
எறிவேன் அம்மா, என்னை விட்டு விலகாதம்மா. எறிவேன்.
பரசுராமா மகனே, என்னை விட்டு என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்த யாரும் இல்லையே, நான் எங்கடா ஓடுவேன்?
விலகாதம்மா அம்மா. பெற்ற பிள்ளை ஒன்று விட்டு விடுவானே, சத்தம் நடுங்கிறாரே, அம்மா,
அம்மா என்னை காப்பாத்த நான் எங்க ஓடுவேன்? என்னை காப்பாத்த யாரும் இல்லையே. ஐயோ
பெற்ற பிள்ளை ஒன்று விட்டு விடுவானே, சத்தம் நடுங்கிறாரே, மனை சத்தம் நடுங்கிறாரே.
பரசுராமா, என்னை விட்டுடப்பா, என்னை விட்டுடப்பா.
அம்மா ஓடாதே.
நடந்து தில்லாலேலிலோ அம்மா லேலேலிலோ, நான் சிட்டு போல பறந்து வந்தேன் தில்லாலேலிலோ. தில்ல நடை நடந்து தில்லாலேலிலோ அம்மா லேலேலிலோ, நான் சிட்டு போல பறந்து வந்தேன் தில்லாலேலிலோ.
அம்மா தாயே, அம்மா அபயம் தாயே அபயம், என்னை காப்பாற்றுங்களம்மா, எனக்கு உயிர் பிச்சை கொடுங்களம்மா, எனக்கு உயிர்.
நானே குடிகார பையன்கிட்ட மாட்டின்னு மூச்சு நடக்கிறேன். என் காலில் வந்து விழுந்தா நான் என்னம்மா பண்றது? நானு
தஞ்சமென தாழ் பணிந்தேன் அம்மா அடி அம்மா அடி அம்மா அடி அம்மா.
தஞ்சமெனத்தால் பணிந்தேன் அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா.
தஞ்சமென தாழ் பணிந்தேன் அம்மா அடி அம்மா அடி அம்மா அடி அம்மா.
இந்த தையலாலை காக்க வேண்டும் அம்மாடி அம்மா. அம்மா எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கம்மா.
அம்மா உயிர் பிச்சா நான் கடவுளா நானு? அம்மா உன் முகத்தை பார்த்தா பெரிய இடத்தம்மா மாதிரி தெரியுது. நான் யாரும் தெரிஞ்சிருந்தா இந்த கிட் கிட்ட கூட வந்து வந்திருக்க மாட்டேன். நான் சொல்கிற வார்த்தைகளுமா, நான் என்ன பாவத்தை செய்துன்னு குடிக்கார பையன்கிட்ட மாட்டினேன் அம்மா. தயவு செய்து சொல்கிறேன், ஓடிடுமா வேணாம்மா.
அம்மா என்னை காப்பாத்துங்கம்மா. நீங்க யாரும்மா?
ஐயோ நானா அம்மா இதை பாருமா, ஏழான ஜாதியில அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா நானே கீழான ஜாதியோடி அம்மாடி அம்மா. ஏழான ஜாதியில அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா நான் கீழான ஜாதியோடி அம்மாடி அம்மா. இந்த உலகத்துல ஏழு ஜாதி இருக்குது. அந்த ஏழு ஜாதியில இவனு ஜாதி அஞ்சாதி ஜாதியில சக்கி இழுச்சி அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா இந்த தையலார தொடவு வேண்டாம் அம்மாடி அம்மா. ஜாதியில சக்கி இழுச்சி அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா இந்த தையலார தொடவு வேண்டாம் அம்மாடி அம்மா. பஸ்ஸில் போன போனாலும் சரி, ரோட்டில் நடந்தாலும் சரி, வேற எங்கேனா போனாலும் சரி, ஐயோ சகிச்சு வர அப்புறம் ஒரே நாத்தமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாங்க. என்ன கீழ்தரமாக பேசுகிறாங்க எல்லாம். அதனால அம்மா பாவம் வேணாம்மா, நான் சொல்றது கேளுமா.
அம்மா என்னம்மா பேசுறீங்க? ஓடி வந்து எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கம்மா, எனக்கு காப்பாத்த யாரும் இல்லைன்னு நான் கெஞ்சி கேட்கிறேன். ஜாதியை பற்றியும் சம்பிரதாயத்தை பற்றியும் சடங்குகளை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கிறீர்களே அம்மா. ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மா அடி அம்மா அடி அம்மா அடி அம்மா.
ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா.
ஆபத்துக்கு பாவம் இல்லை அம்மா அடி அம்மா அடி அம்மா அடி அம்மா, என்னை ஆதரிக்க வேண்டும் அடி அம்மா அடி அம்மா.
ஆமா ஆதரியா
அம்மா ஆபத்துக்கு பாவம் இல்லம்மா, எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கம்மா.
சரி,
உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க என்று ஜாதியை பற்றி இங்கு பேச நேரம் இல்லம்மா.
இப்படி அலறி அடிச்சுன்னு ஓடியரே, என்னதான் நடந்தது உன் குடும்பத்துல?
என் தலையை ஒருத்தவங்க வெட்ட வராங்கம்மா.
வெட்ட வராங்களா?
ஆமாம்மா,
ஐயோ என்னடி அம்மா இது, நான் படவா கொல்லையா இல்லை வாழை கொல்லையா வெட்ட ஆள் வந்து வெட்டு போகிறதுக்கு?
என்ன வெட்ட வராங்கம்மா.
யாரு
என்ன வெட்ட வரத்துல யாருன்னு கேக்குறியே, நான் எப்படிம்மா சொல்லுவேன்?
யாரு
எந்த மகன் பரசுராமன் அம்மா அடி அம்மா அடி அம்மா அடி அம்மா.
எத்தன் மகள் பரசுராமன் அம்மாடி அம்மா அடி அம்மாடி அம்மா.
எந்த மகன் பரசுராமன் அம்மா அடி அம்மா அடி அம்மா அடி அம்மா, என் தலையை வெட்டவும் வரான் அம்மா அடி அம்மா.
யாரு யாரு?
நான் எப்படி அம்மா சொல்லுவேன்? சொல்லவே வாய் கூசுதம்மா. நான் பெத்த பிள்ளை, நான் பெத்த பிள்ளை என் மகன் பரசுராம என் தலையை வெட்ட வரம்மா.
ஐயோ அம்மா, நான் ஒரு ஆம்பளை எனக்கு ஒரு பொண்டாட்டி அம்மா.
கடவுளே கடவுளே.
வந்ததோ பெருமோசா அம்மாடி அம்மா, அடி அம்மாடி அம்மா, இந்த மஞ்சியல மாலை போறேன் அம்மாடி அம்மா. வந்ததோ பெருமோசம், வந்ததோ பெருமோசம், வந்ததோ பெருமோசம் அம்மாடி அம்மா, அடி அம்மாடி அம்மா, இந்த மஞ்சியல மாலை போற அம்மாடி அம்மா. ஐயோ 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 அம்மா, ஐயோ நான் சாவரத்தை பத்தி கூட நான் கவலைப்படல அம்மா. நான் சேர்த்துட்டு அந்த குடிக்கார பையனுக்கு சேர அரிச்சு போட்டு கூட கொதிக்க வைக்கிறது ஆள் இல்லை அம்மா. என்னையே நம்பி கிடக்குறான் அம்மா, தயவு செய்து ஓடிப்புடி அம்மா.
அம்மா, என்னம்மா பேசுறீங்க அம்மா? இந்த காட்டுல வேற யாரும் இல்லம்மா என்ன காப்பாத்து.
சரி
ஒரு பெண்ணின் மனம் பெண்ணுக்கு தெரியும் என்பார்களே. நான் ஆபத்திலே உயிர் பிச்சை கேட்டு வந்து பயந்து ஒடுங்கி நடுங்கி நிக்கிறம்மா.
போய் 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 என் பாவத்தில் தானே வந்து விழுந்தீங்க. சரி, என் வீட்டுக்கு வந்த விருந்தாளி அடுத்த வீட்டுக்கு போகணுன்னு சொன்னால் எப்படி போவாங்க? இந்த பாரு, தெத்து பார்த்தா என் குடிச்ச.
இதுவா
ஆமாம், அதான் அந்த குடிச்ச போயிரு. வரவன் நல்லவனு கட்டணுமா?
அம்மா? என் மகன் பொல்லாத கோபத்தோடு வரான்.
ஆ ஐயோ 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 ஐயோ
உங்களை நம்பிதான் நான் வீட்டுக்குள்ள போய் மறைகிறேன். ஜாக்கிரதை ஜாக்கிரதை, விட்டுரு போறம்மா, விட்டுரு போறேன்.
ஐயோ.